வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று நாம் நேருக்கு நேர் என்ற தலைப்பின் கீழ் சிந்திக்க இருக்கிறோம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. ஒருவன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும், அதுவே அறமாகும். மன தூய்மை இல்லாத மற்றவையெல்லாம் ஆரவார தன்மை உடையவையாகும் என்று திருவள்ளுவர் கூறுவார். இக்குறளுக்கு இலக்கணமான வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு சுமார் 42 வயது இருக்கும். அப்போது ஒரு நாள் அவர் தெரு திண்ணையில் தூங்கிக் கொண்டிருந்தார். அக்காலத்தில் பொதுமக்கள் தெரு திண்ணைகளில் தூங்குவது ஒரு சாதாரண விஷயம்தான். அவ்வாறு அவர் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இரவு மணி 12:30 இருக்கும். நல்ல நிலவு வெளிச்சம் வேறு, பௌர்ணமி நாளாக இருந்திருக்குமோ என்னவோ. அப்போது மகரிஷிக்கு விழிப்பு தட்டியது. கண் திறந்து பார்த்தார். அவரது வலது பக்கத்தில் 2 அடி தொலைவில் வள்ளலார் நின்று கொண்டிருக்கிறார். எப்படி இருக்கும் பாருங்கள். அதுவும் சுத்தமான வெள்ளை நிற ஆடையில், வழக்கம் போல் தலையில் வெள்ளை நிற முக்காடு வேற போட்டிருக்கிறார். கேட்கும் போதே நமக்கு புல்லரிக்குது. அப்போது வேதாத்ரி மகரிஷிக்கு எப்படி இருந்திருக்கும்? ஒரே படபடப்பாக இருந்திருக்கும். ஆமாம் தானே? இருந்தாலும் வேதாத்ரி மகரிஷி கொஞ்சம் சுதாரித்து கொண்டு அந்த மகானை கையெடுத்து வணங்கினார். அப்போது வள்ளலார் சொன்னாராம், நான் உன்னோடு 10 ஆண்டு காலம் இருக்கப் போகிறேன் அப்பா. நான் விட்டு சென்ற பணிகளெல்லாம் தொடர்ந்து செய்யப் போகிறேன். இதை இப்போதே யாரிடமும் சொல்லிவிடாதே என்று கூறினாராம். அப்போதே மகரிஷி தன் மனைவியை எழுப்பி சொல்லலாம் என நினைத்தாராம். ஆனால் வள்ளலார் தான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரே, சொல்வாரா மகரிஷி? அப்போது சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் மகரிஷி எழுதிய கவிதைகள் எல்லாம் ஒரே தத்துவமயம்தான். மகான் தன்னை ஆட்கொண்டதாகவும் மகரிஷி கூறுகிறார். மகரிஷிக்கு ஏற்பட்ட அனுபவத்தைப் போலவே சிறியவள் எனக்கும் ஏற்பட்டது. நானும் யோகா கற்றுக்கணும், அதை 4 பேர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தில் மன்றத்துக்கு போய் சேர்ந்தேன். மற்றவரிடம் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் சேர்ந்ததாலோ என்னவோ எண்ணி 3 மாதத்தில் மன்றத்திலிருந்து நின்றுவிட்டேன். தவம் எதுவும் செய்யவில்லை, எந்த பயிற்சியும் மேற்கொள்ளவில்லை. இப்படியே ஒரு வருடம் போயிருக்கும்.
அப்போது ஒரு நாள் வள்ளல் பெருமானின் ஜீவகாருண்யம் என்னும் புத்தகத்தை படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. வாய்ப்பு என்னவோ நல்ல வாய்ப்பு தான், ஆனால் எனக்கு எதுவும் புரியவில்லை. அதனால் என்ன இந்த ஆள் இப்படி எழுதியிருக்கிறார், ஒன்றுமே புரியலையே என்று சொல்லி அந்த புத்தகத்தை மூடி வைத்து விட்டேன். அன்று இரவுன்னு கூட சொல்லக்கூடாது, அடுத்த நாள் அதிகாலை மணி 4 இருக்கும். அப்போது கனவில் வள்ளலார் தோன்றினார். எங்களது இருவரது பார்வையும் நேருக்கு நேர் சந்தித்து கொண்டது. அவர் முகத்தை பார்த்தேன். அதில் ஓர் அந்நியோன்யம் தெரிந்தது. நீண்ட நாள் பழகிய உறவு போல் தோன்றியது. அவர் முகத்தை பார்த்து நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதிய கருத்துக்கள் எதுவும் எனக்கு புரியவில்லை. ஏன் இப்படி எழுதியிருக்கீங்க? ஒன்றும் புரியலை என்று சொன்னேன். அதற்கு அவர், கண்ணம்மா, இதை நீ படிக்கணும்னு நான் சொல்லவே இல்லையே, என் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே, அது உன்னுடைய விருப்பம்தான். படிக்கிறதும் படிக்காததும் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உனது விருப்பம்தான். ஆனால் இப்போ நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன். உன் எண்ணங்கள் நன்றாக இருக்கிறது கண்ணம்மா, கீப் it up என்று கூறினார். உடனே எனக்கும் விழிப்பு ஏற்பட்டுவிட்டது. விழித்து கொண்டேன். அப்போது எனது மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த மகிழ்ச்சியை வார்த்தைகளால் என்னால் சொல்ல இயலாது. மகரிஷியைப் போல் எனக்கும் யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று அப்பொழுது எனக்கு தோன்றியது. நானும் அப்பொழுது கூறவில்லை. அடுத்த நாள் கூறினேன் என் கணவரிடம். அதன் பிறகு அந்த நாளே மகரிஷியும் வள்ளலாரும் ஒரே நபர் தான் அப்படின்னு நினைக்கிற ஆள் நான். ஆகவே எனக்கு மகரிஷின்னு சில நேரம் சொல்வேன், வள்ளலார்னு சில நேரம் சொல்வேன். பெயர் தான் மாற்றம் இருக்கும், ஆனால் ஆள் ஒருவரே தான் அப்படிங்கிற கருத்து என் மனசில் இருக்கும். இப்போ அந்த வள்ளலார் கனவுல வந்து அந்த நாளே என்ன செஞ்சேன், மாலை மன்றத்துக்கு போனேன். மறுபடியும் எல்லா பயிற்சியும் கற்றுக்கிட்டேன். முறையாக எல்லா பயிற்சியும் செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா வாழ்வின் நோக்கம் இறையுணர்வு பெறுவது தானே, அது பெற்றே ஆக வேண்டும் அல்லவா? அது பெற்றே ஆக வேண்டும் என்று தோன்றியது. அதனால் பயிற்சிகளை ஒழுங்காக செய்ய ஆரம்பித்தேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.